ட்ரான்ஸ் பீப்புள்னு பார்த்தீங்கன்னா வீட்டை விட்டு வெளியே வந்துடுவாங்க. ஃபேமிலியோட வந்து டச்சே இருக்காது மேக்ஸிமம் பீப்புளுக்கு எல்லாமே. ஸோ எல்டர் ட்ரான்ஸ்வுமன் எங்கே ட்ரான்ஸ் பீப்புள் இருக்காங்க? இப்போ இருக்க ஜென்ரேஷன்ஸ் எல்லாமே ஃபேமிலியோட கவுண்டிங்ஸ் எல்லாமே இருக்கும். அவங்களுடைய அப்பா அம்மா என்னென்ன ஓட்டர் ஐடி எல்லாமே செக் பண்ணிட்டு அந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ண முடியும். But what about others peoples? People are அக்ச அக்செப்டேஷன் இல்லாத ஒரு ஃபேமிலிலேருந்து வந்த ஒரு பீப்புளுக்கு எப்படி இருக்க முடியும்? அது கொஞ்சம் ஹார்ட் தானே. அப்போ வந்து அவங்களால வந்து அந்த ஃபார்ம் எப்படி என்டர் பண்ண முடியும்? ஸோ புது புதுசாக வந்த விஷயங்களை வந்து மாற்றுறதுக்கு நல்ல விஷயம் தான். எப்படி வந்து இதை மாடிஃபை பண்ணி சில எல்லா கம்யூனிட்டி மக்களுக்கும் போய் சேரணும் அப்படின்றத இவங்க செக் பண்ணியிருக்கலாம். அதை தவற விட்டுட்டாங்க ஃபர்ஸ்ட்டு. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நெருக்கத்தில் ஒரு நாலு மாதம் தேர்தல் வர இடத்துல வந்து இவங்க புஷ் பண்ணுறாங்கன்னா சம்திங் யோசிக்க வேண்டிய விஷயம் தான் இந்த மத்திய அரசை பற்றி. நல்ல விஷயமா வரவேற்கத்தக்க இருந்தாலும் அது ரெண்டு வருஷம் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணி கிளியர் பண்ணியிருந்திருக்கலாம். விடுபட்டவங்களுக்கு இந்த நேரத்தில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்திருக்கலாம். But it's a bad idea. But anyhow வந்து ப்ராசஸை வந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டு போகணுன்றதுக்காக வேறு வழி இல்லை. லெட்ஸ் என்ன நடக்குதுன்றது.